அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kutty stories by Hari. நாம் இன்று பார்க்க போவது மருமகளின் அட்டூழியம், மாமனார் மாமியாரின் அமைதி. மணி இரவு 9 ஆகியிருந்தது. ஈசி பை மற்றும் பேண்டலூன்ஸ் பைகளை கையில் சுமந்தபடி வீட்டுக்குள் வந்தாள் காவியா. பையில் இருக்கும் பொருட்களை விட பைதான் அதிக கனமாக இருக்கும் போல இருந்தது. ஒரு கைக்குட்டைக்கு 250 ரூபாய் வாங்கிக் கொண்டு ஒரு அடி உயரமும் 1.5 அடி அகலமும் உள்ள பைகளை கொடுக்கும் கடைகள் இவை. மாலை 4 மணிக்கு தோழி ஸ்ருதியுடன் ஷாப்பிங் போனவள் இப்போதுதான் வீட்டுக்குள் வருகிறாள். காவியா வீட்டுக்குள் வரும்போது நடராஜன் கையில் ஒரு டம்ளருடன் அவள் எதிரில் வந்தார். கையில என்ன என்று கடுப்பான குரலில் கேட்டாள் காவியா. உன்னோட அத்தைக்கு ரொம்ப தலைவலியா இருக்குமா, அதனால சுக்குமல்லி காப்பி பொடி வாங்கிட்டு வந்து காஃபி வச்சு எடுத்துட்டு வரேம்மா சொன்னவர் அவர்களுடைய அறையை நோக்கி நடக்கலானார். அவர் போவதையே முறைத்து பார்த்து கொண்டு நின்ற காவ்யா கையில் இருந்த பைகளை அங்கிருந்த சோஃபாவில் போட்டுவிட்டு தன் மாமியார் மாமனார் அறையை நோக்கி நடந்தாள். அதற்குள் அபிராமி கட்டிலில் எழுந்து உட்கார்ந்திருக்க காஃபியை மனைவியின் கையில் கொடுக்க போனார் நடராஜன். காஃபியை வாங்க கையை நீட்டிய அபிராமி உள்ளே நுழைந்த மருமகளை பார்த்து பயந்து போனாள். தன்னை ஏதாவது சொல்லிவிட்டால் கூட பரவாயில்லை, தன் கணவனை எதுவும் சொல்லிவிடக்கூடாதே என்று அவள் மனம் படாத பாடுபட்டது. போன மாதம் நடந்த காட்சி அபிராமியின் கண்களில் விரிந்தது. கடந்த மாதம் 17ஆம் தேதி அபிராமிக்கு 69 வயது முடிந்து 70 ஆரம்பித்திருந்தது. நடராஜன் தன் மகன் சம்பத் ஊருக்கு செல்லும் போது கொடுத்திருந்த பணத்திலிருந்து மனைவி அபிராமிக்காக ஒரு நெகமம் சேலை வாங்கி வந்திருந்தார். அவருக்கு நன்கு தெரியும், அவருடைய மனைவியிடம் சில புடவைகள் தான் இருக்கின்றன. கல்யாணமான முதல் வருடம் அவளுடைய பிறந்த நாளுக்கு ஒரு புடவை எடுத்து கொடுத்திருந்தார். அதன் பிறகு இன்று வரை மனைவியின் பிறந்த நாளுக்கு என்று எதுவும் செய்ததில்லை. யாருடைய வாழ்க்கை எவ்வளவு நாள் என்று படைத்த இறைவனை தவிர யாருக்கு தெரியும் என்று எண்ணியவர் தன் மனைவியின் 70வது பிறந்த நாளுக்கு ஒரு புடவை எடுத்து வந்திருந்தார். அடுத்தடுத்து பிறந்த இரு மகள்கள், ஒரு மகன் சம்பத் என 3 பேரையும் படிக்க வைக்கவும் அவர்களுக்கு தேவையானதை செய்வதை மட்டுமே பிரதானமாக பார்த்து கொண்டனர். தங்களுடைய தேவைகள் எதற்கும் அவர்கள் பெரிதாக முக்கியத்துவம் கொடுக்கவில்லை.
நடராஜன் முதல் நாளே அந்த புடவையை வாங்கி வந்திருந்தார். நடை உடையெல்லாம் சுருங்கி பெரும்பாலான நேரம் கட்டிலே கதி என்று கிடக்கும் அபிராமியிடம் மறுநாள் கொடுத்து அவளை சந்தோஷப்படுத்த நினைத்தார். மறுநாள் பொழுதும் வந்தது. சாமியிடம் வைத்து வேண்டிக் கொள்ளலாம் என்று புடவையுடன் வெளியே வந்தவர் எதிரில் வந்தாள் காவியா. இன்று கேட்டது போலத்தான் அன்றும் கேட்டாள், கையில என்ன என்று. நடராஜன் தயக்கத்துடன், உங்க அத்தைக்கு இன்னைக்கு பிறந்த நாள்மா, அதுதான் ஒரு புடவை வாங்கி வந்திருக்கிறேன் மருமகளே என்றார். என்னது பிறந்த நாளா? வயசானாலும் கிளுகிளுப்புக்கு ஒன்னும் பஞ்சமில்ல போல இருக்கே. இன்னைக்கோ நாளைக்கோன்னு போற நாள் நெருங்கிக்கிட்டு இருக்கு, இதுல பிறந்த நாள் கொண்டாட்டம். அடேங்கப்பா, இந்த வயசுல இந்த ஆட்டம் ஆடுறீங்களே, அப்ப வயசுல எப்படி ஆடி இருப்பீங்க? சொல்லிக்கொண்டே அவர் கையில் இருந்த புடவையை வெடுக்கென்று பிடுங்கினாள் காவியா. புடவை வாங்க பணம் ஏது என்று கேட்டுக்கொண்டிருந்தவளின் கண்கள் புடவையை மதிப்பிடுவதில் இருந்தது. சம்பத் ஊருக்கு போறப்ப என்கிட்ட 1000 ரூபாய் கொடுத்திருந்தான், அதுல இருந்து 800 ரூபாய்க்கு இந்த புடவையை வாங்கினேன் என்று நடராஜன் சொல்லிக் கொண்டிருக்கும் போது குறுக்கிட்டாள் அவரது மருமகள். இந்த 800 ரூபாய் புடவையை கட்டிக்கிட்டு உங்க பொண்டாட்டி எங்க போக போறாங்களாம்? கட்டிலோடு கிடக்கிறதுக்கு இதெல்லாம் அவசியமா? உங்களை சொல்லி தப்பில்ல. உங்ககிட்ட பணத்தை கொடுத்துட்டு போனாருல்ல என் வீட்டுக்காரர், அவரை சொல்லணும் என்று காவியா பேசிக்கொண்டே போக மெதுவாக அங்கு வந்த அபிராமி, அம்மா தாயே, எனக்கு புடவையே வேணாம், விட்டுடு. நீ சொல்றது உண்மைதான். என்னைய காடு வா வாங்குது, வீடு போ போங்குது. ஏதோ அவர் ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்துட்டாரு ஒரு புடவை, அதுவும் அவரோட மனைவிக்கு வாங்கிட்டு வந்ததுக்கு வயசானவர்னு கூட பார்க்காம அவர்கிட்ட எத்தனை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க, தெரியாம பண்ணிட்டாரு, விட்டுடுமா தாயே, நாங்க இருக்க வரையிலும் இப்படியே இருந்துட்டு போயிடுறோம் என்றாள் கண்களில் நீர் வழிய. இரு கைகளையும் கூப்பி மருமகளை கும்பிட்ட அபிராமி அதற்கு மேல் அங்கு நிற்க பிடிக்காமல் கணவர் கையை பிடித்தபடி அறைக்குள் சென்று விட்டாள். உதட்டை பிதுக்கி தோலை குலுக்கிய காவியா புடவையை எடுத்துக்கொண்டு அவள் அறைக்குள் சென்று விட்டாள். அறைக்குள் மனைவியுடன் வந்த நடராஜன், சாரி அபி, நான் அதை உங்ககிட்ட இங்கேயே கொடுத்து இருக்கணும். சாமி கிட்ட கும்பிட்டு மஞ்சள் வைத்து கொண்டு வரலாம்னு வெளியே எடுத்துட்டு போனேன். ஆனா இதுக்கு மருமக இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை என்று சொல்லிக்கொண்டு இருந்தவரின் கைகளை பற்றி கொண்டு வெகு நேரம் அழுது கொண்டிருந்தாள் அபிராமி. மனைவியை தேற்றவும் முடியாமல் ஆறுதல் சொல்லவும் முடியாமல் கண்கள் கலங்க அவள் கைகளை பற்றியபடி உட்கார்ந்திருந்தார் நடராஜன். அபிராமிக்கு கடந்த ஓர் ஆண்டாக உடல்நிலை மிகவும் மோசமாகி போயிருந்தது.
அதற்கு முன்பு வரை சமையல், வீட்டு பராமரிப்பு என்று அனைத்து வேலைகளையும் அலுப்பின்றி செய்து கொண்டிருந்தாள். ஆரம்பத்தில் மகன் சம்பத், அம்மா எதுக்கு எல்லா வேலையும் நீங்களே இப்படி கஷ்டப்பட்டு செஞ்சிட்டு இருக்கீங்க? காவ்யாவுக்கு வேலை செய்ய கத்துக் கொடுங்க, இல்லைன்னா உதவிக்கு ஒரு ஆளை வேலைக்கு வச்சுக்கலாம் இல்லையாம்மா என்று கேட்டான். காவ்யாவுக்கு ஷாப்பிங் போவது, தோழிகளுடன் அரட்டை அடிப்பது, டிவி பார்ப்பது இவற்றில்தான் ஆர்வம் அதிகம். சமையல் மற்றும் வீட்டு வேலைகள் இவற்றில் அவளுக்கு துளியும் ஈடுபாடு இல்லை. திருமணமாகி வந்த புதிதில் சரி கொஞ்ச நாள் போனால் அவளாகவே வந்து உதவி செய்வாள் என்று எண்ணி அபிராமி மருமகளை எதற்கும் பெரிதாக எதிர்பார்க்கவில்லை. நாட்கள் போக போக அதுவேதான் தொடர்ந்து கொண்டிருந்தது. அபிராமியே வாய் திறந்து மருமகளிடம் சமையலுக்கு உதவும்படி கேட்டபோது, உங்களால முடிஞ்சா செய்யுங்க, இல்லைன்னா ஒரு ஆளை போட்டுக்கலாம் என்று முடித்து விட்டாள். வீட்டில் 2 பெண்கள் இருக்கும்போது வேலைக்கு ஆள் வைத்தால் நன்றாகவா இருக்கும் என்று எண்ணிய அபிராமி அதன் பிறகு எதுவும் சொல்லாமல் தானே அனைத்தையும் செய்ய ஆரம்பித்தாள். நடராஜன் ஒரு பிரைவேட் கம்பெனியில் வேலை பார்த்து கொண்டிருந்தவர். அவருக்கு பென்ஷன் அதுபோல எந்த வருமானமும் கிடையாது. வேலைக்கு சென்றவரை அவர் மனைவி வீட்டில் அவருக்கு எந்த வேலையையும் கொடுத்ததில்லை. தன் மனைவி நாள் முழுவதும் வேலை செய்து கொண்டே இருப்பதை பார்த்தவர் தன்னால் முடிந்த சிறு சிறு உதவிகளை செய்து கொண்டிருந்தார். ஆனால் அபிராமிக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு அவளால் ஒரு சில நிமிடங்களுக்கு மேல் தொடர்ச்சியாக நிற்க முடியாமல் போய்விட்டது. அதன் பிறகு சம்பத்திடம் சொல்லி காவ்யா வேலைக்கு ஒரு ஆளை ஏற்பாடு செய்துவிட்டாள். இப்போது வேலைக்காரி விமலா தான் வீட்டின் இரண்டாவது எஜமானி போல நடந்து கொள்கிறாள். வேலைக்காரி விமலாவுக்கு ஒரு 40 வயது இருக்கும். காவ்யாவின் பேச்சை மட்டுமே மதிப்பாள். நடராஜனையோ அபிராமியையோ மனிதர்களாக கூட மதிக்க மாட்டாள். இத்தனைக்கும் அவர்கள் இருவரும் அவளிடம் எந்த வேலையையும் சொல்வதில்லை. காவ்யா அவர்களை நடத்துவதை பார்த்து தானும் அதையே பின்பற்றத் தொடங்கினாள். சம்பத்திற்கும் காவ்யாவிற்கும் திருமணமாகி 3 வருடங்கள் ஆகிறது. சம்பத்திற்கு இப்போதுதான் 30 வயது. படிப்பு, அதன் பிறகு வேலை, பணம் சம்பாதிப்பது என்று இருப்பவனுக்கு காவ்யா தன் பெற்றோர்களிடம் எப்படி நடந்து கொள்கிறாள், அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று பெரிதாக ஒன்றும் தெரியாது. கள்ளம் கபடம் சூதுவாது என்று அறியாதவன். அவனுடைய கண்ணோட்டத்தில் அனைவரும் நல்லவர்களே என்று இருப்பவன். அதனால் தன் வீட்டிலும் எல்லாம் நல்லபடியாக போய்கொண்டிருக்கிறது என்று எண்ணியிருந்தான். யாரிடமும் குறை காண்பவன் அல்ல. யாராவது தவறு செய்தால் கூட அவர்கள் என்ன எந்த நிலையில் அதை செய்தார்களோ என்று விட்டுவிடுபவன். அப்படிப்பட்ட சம்பத்திற்குத்தான் இப்படிப்பட்ட குரூர புத்தி கொண்ட மனைவி வாய்த்து இருந்தாள். அபிராமி வீட்டில் நடப்பது அனைத்தையும் மகன் சம்பத்திடம் சொல்லலாம் என்று பல முறை கணவனிடம் கூறியிருக்கிறாள். அவள் இப்படி கூறும்போதெல்லாம் அவளுடைய கணவன் நடராஜன், அபிராமி, நம்முடைய காலம் இனி கொஞ்சம்தான், அவர்கள் இனி வாழ வேண்டியவர்கள்.
நம் மகன் சம்பத் கள்ளம் கபடம் இல்லாத பச்சை குழந்தை மாதிரி. இதெல்லாம் அவனுக்கு தெரிந்தால் மிகவும் வேதனைப்படுவான். அவர்களுக்குள் பிரிவு ஏற்பட்டுவிட வாய்ப்பு இருக்கிறது. நாம் கொஞ்சம் பொறுத்து கொள்வோம். நம் மருமகளும் சிறு பிள்ளைதானே, அவளுக்கு நாம் ஏதோ விளையாட்டு பொம்மைகள் போல தெரிகிறோம் போல இருக்கிறது. அதனால் நம்மை கொடுமைப்படுத்தி பார்ப்பது அவளுக்கு சந்தோஷமாக இருக்கிறது. விரைவில் புரிந்து கொள்வாள் என்று மனைவியை சமாதானப்படுத்தி விடுவார். இவர்களின் விட்டு கொடுக்கும் மனப்பான்மை காவ்யாவிற்கு மிகவும் இலக்காரமாக போய்விட்டது. வீட்டில் எல்லாம் இருந்தும் மாமனாருக்கும் மாமியாருக்கும் இரு நேரம் மட்டுமே உணவு கொடுப்பாள். மீதி அனைத்தையும் வேலைக்காரி விமலாவை எடுத்துச் செல்ல சொல்லிவிடுவாள். ஒரு ப்ராஜெக்ட் வேலையாக சம்பத் டெல்லி சென்று 2 மாதங்கள் ஆகின்றது. அதனால் காவ்யாவின் அப்பாவோ அம்மாவோ வாரத்துக்கு ஒரு முறையோ இருமுறையோ வந்து இவர்களை பார்த்துவிட்டு செல்வார்கள். இன்றும் அப்படித்தான். காவ்யா தன்னுடைய மாமனாரிடம் பேச ஆரம்பிக்கும் போதே வாசல் படியில் வந்து இருந்தார் காவ்யாவின் அப்பா தனசேகரன். மகளின் கடுமையான குரலையும் சம்பந்தியின் பணிவான குரலையும் கேட்டு உள்ளே வர எத்தனித்தவர் அப்படியே வெளியே நின்று விட்டார். போன மாசம் உங்க பொண்டாட்டிக்கு வாங்கிட்டு வந்த சாரிய உங்ககிட்ட இருந்து பிடுங்கியும் கூட உங்களுக்கு அறிவு வரலையா? நான் வீட்டுல இல்லாதப்ப ரொம்ப அக்கறையா காஃபி எல்லாம் போட்டு கொண்டு வந்து கொடுக்குறீங்க என்று கத்தி கொண்டிருந்தாள். இதை கேட்டுக்கொண்டிருந்த காவ்யாவின் அப்பா தனசேகரனின் கைகள் துடித்தன. மகளை 4 அறை விட வேண்டும் போல இருந்தது. என்னதான் நடக்கிறது என்று பார்க்கலாம் என்று பொறுமையாக அமைதியாக நின்று கொண்டிருந்தார். காவ்யா, உங்க அத்தைக்கு ரொம்ப முடியலம்மா. 4 மணிக்கே ஒரு பாராசிட்டமால் கொடுத்துட்டேன். தலைவலி நிக்கல. சூடா ஒரு சுக்கு காஃபி குடிச்சா சரியாகும்னு போட்டு கொடுத்தேம்மா. வேற எதுவும் எடுக்கல என்று அமைதியாக சொல்லிக் கொண்டிருந்தார். இதையெல்லாம் வெளியிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்த தனசேகருக்கு 20 நாட்களுக்கு முன்பு காவ்யா ஒரு சேலையை கொண்டு வந்து தன் மனைவி மேகலாவிடம் கொடுத்தது ஞாபகத்துக்கு வந்தது. அப்போது மகளிடம் மேகலா, என்ன காவ்யா திடீர்னு எனக்கு புடவை எடுத்துட்டு வந்திருக்க என்று கேட்டதும், ஷாப்பிங் போயிருந்தேன் அம்மா, இந்த புடவை உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதுதான் வாங்கிட்டு வந்தேன் என்று சொன்னதும் நினைவுக்கு வந்தது. அவருடைய மனைவி மேகலா தன் மகள் தனக்காக வாங்கி வந்திருந்த சேலையை காட்டி, காவ்யா இவ்வளவு நல்ல புடவை வாங்கிட்டு வந்திருக்காளே, அவளுக்கு இந்த மாதிரி நல்ல பொருள் எல்லாம் வாங்க தெரிஞ்சிருக்கே என்று வியந்து பாராட்டி கொண்டிருந்தாள். இப்போது தன் மகள் காவ்யாவை பற்றி நினைத்த போது தனசேகரனுக்கு அருவருப்பாக இருந்தது. எவ்வளவு மட்டமான பெண்ணாக இருக்கிறாள் இவள், எங்கே தவறு நடந்தது? இப்படி ஒரு விஷத்தையா இத்தனை நாளாக மகள் என்று பாசத்தோடு வளர்த்திருக்கிறோம் என்று மனம் உடைந்து நின்றார். உள்ளே சென்று மகளின் கன்னத்தில் பலார் என்று 4 அறைவிட வேண்டும் என்று துடித்த கைகளை மடக்கி கொண்டு உள்ளே செல்ல காலை எடுத்தார்.
திடீரென்று அவர் மனம் சம்மந்தியையும் மருமகனையும் நினைத்தது. தன் மகள் இவ்வளவு அகங்காரமாக நடந்து கொள்வதற்கு தானோ தன் மனைவியோ ஒரு நாளும் தூண்டியதில்லை. ஏனென்றால் தனசேகரன் பண பலத்தை விட உறவு பலமே மிக பெரியது என்று நினைப்பவர். அவருடைய மனைவி மேகலாவும் அதே எண்ணம் கொண்டவள்தான். அதனால்தான் இன்று வரை தன்னுடன் பிறந்தவர்கள் தன் தாய் தந்தையுடன் பிறந்தவர்கள் என்று மிக பெரிய உறவு பலத்துடன் தனசேகரன் தம்பதியினர் வாழ்ந்து வருகின்றனர். மேகலாவோ தனசேகரனோ இரு பக்க உறவுகளையும் வெவ்வேறாக நடத்தியதில்லை. அதனால் அந்த உறவுகளுக்குள்ளும் பல புதிய உறவுகள் உருவாகியிருந்தன. மருமகன் சம்பத் அவர்களுக்கு தூரத்து உறவு. சொக்க தங்கமான சம்பத்தை தன் மகளுக்காக தனசேகரன் தான் தேர்ந்தெடுத்தார். ஒருவேளை அதனால் கூட தன் சம்மந்தி நடராஜன் தன் மகளை பற்றி தங்களிடம் ஒரு நாளும் குறை சொன்னதில்லையோ என்று எண்ணினார். ஏனென்றால் நடராஜன் தம்பதியினரும் உறவுகளை பேணுவதில் சளைத்தவர்கள் அல்ல. அவர்களுடைய இரு மருமகன்களும் அவர்களுக்கு மகனைப் போலத்தான். இருப்பினும் மகனுடன் இருப்பதுதான் முறை என்று எண்ணிய நடராஜன் தம்பதியினர் சம்பத்துடனேயே வசித்து வந்தனர். இப்படிப்பட்ட குடும்பத்துக்குள் தான் கொட்டும் தேளாக தன் மகள் காவியா இருக்கிறாள் என்பதை எண்ணி மிகவும் அவமானமாக உணர்ந்தார். உள்ளிருந்து நடராஜனும் காவ்யாவும் பேசியதிலிருந்து காவ்யாவின் அட்டூழியங்களை தன் சம்மந்தி அவருடைய மகனிடம் கூட சொல்லவில்லை என்பது தனசேகரனுக்கு புரிந்தது. இப்படி இருக்கையில் தான் உள்ளே சென்று ஏதாவது பேசினால் தங்களுக்காக மற்றவர்கள் பரிந்து வருவது சங்கடமாக இருக்கலாம் என்று தனசேகரனுக்கு தோன்றியது. தன் மகளை வேறு வழியில்தான் கையாள வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டு சத்தமில்லாமல் அந்த இடத்தை விட்டு அகன்றார். கசங்கிய முகத்துடன் வீட்டுக்குள் நுழைந்த கணவன் தனசேகரனை பார்த்த மேகலா பதறி போனாள். தளர்வாக நடந்து வந்த கணவனின் கைகளை பற்றி உட்கார வைத்தவள் முந்தானையால் முகத்தை துடைத்துவிட்டு நீர் குடிக்க கொடுத்தாள். வாய் திறந்து எதுவும் கேட்காமல் கணவரின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள் மேகலா. மகளின் நடத்தை தந்த அதிர்ச்சியில் இருந்து வெளிவர முடியாத தனசேகரன் தான் கேட்டது அனைத்தையும் மனைவியிடம் சொல்லி முடித்தார். இப்போது அதிர்ந்து போனது மேகலாவின் முறையானது. அவர்களுடைய மருமகள் ராகவியும் மகன் பரத்தும் தனசேகரன் தம்பதியினரை வற்புறுத்தி சாப்பிட வைத்தனர். வெகு நேரம் தூங்காமல் விழித்திருந்த தம்பதியினர் தன் மகள் இவ்வளவு கேவலமாக நடந்து கொள்வதற்கான காரணம் என்ன என்று கண்டுபிடிக்க முடிவு செய்தனர். தன் மகள் நெஞ்சில் இருக்கும் நஞ்சை நீக்க வேண்டும் என்றால் அதன் ஆணிவேர் எங்கே இருக்கிறது என்று அறிய வேண்டும் என்று எண்ணினர். மறுநாள் தங்கள் மகளின் நெருங்கிய தோழியான ஸ்ருதி வீட்டுக்கு சென்றனர். அங்கு ஸ்ருதி தன் மாமியார் மாமனாரை நடத்தும் விதத்தை பார்த்த உடனேயே அவளிடம் எதுவும் கேட்பதற்கு அவசியமில்லாமல் அவர்களுக்கு தன் மகளின் நடத்தைக்கான காரணம் புரிந்துவிட்டது.
தங்கள் வீட்டுக்கு திரும்பிய தனசேகரன் தம்பதியினர் உடனே இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று எண்ணினர். அவர்களுக்கு சம்பத்தின் அம்மா அப்பாவை நினைத்து மிகவும் வருத்தமாக இருந்தது. மௌனமாக எத்தனை காலமாக இந்த கொடுமைகளை பொறுத்து கொண்டிருக்கிறார்களோ தெரியவில்லை என்று அவர்கள் மனம் மருகியது. வருடா வருடம் கொலு வைப்பது அவர்கள் வீட்டு வழக்கம். 2 நாட்களில் நவராத்திரி ஆரம்பமாக இருந்தது. இந்த நல்ல நாளை தங்கள் மகளை திருத்துவதற்கான சந்தர்ப்பமாக உபயோகப்படுத்திக் கொள்ள முடிவு செய்தனர். வருடா வருடம் கொலுவுக்கு அழைக்கச் செல்வது போல அப்போதும் நவராத்திரியின் முதல் நாள் மகள் காவ்யா வீட்டிற்கு சென்றனர் தனசேகரன் தம்பதியினர். அம்மா அப்பாவை பார்த்த காவ்யாவிற்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. மகளிடம் எதையும் காட்டிக்கொள்ளாமல் எப்போதும் போல பேசிவிட்டு தன் சம்பந்திகளிடம் சென்றனர். நடராஜனும் தனசேகரனும் உறவினர்கள் மட்டுமல்ல, நண்பர்களும் கூட. அதனால் சம்பந்தி என்று கூப்பிடுவதை விட ஒருவரை ஒருவர் பெயர் சொல்லி அழைப்பதையே வழக்கமாக கொண்டிருந்தனர். தன் நண்பனும் சம்பந்தியுமான தனசேகரனை கண்டவுடன் நடராஜன் முகம் மலர அவர்களை வரவேற்றார். மேகலா உண்மையான அக்கறையோடு அபிராமியின் உடல் நலத்தை பற்றி கேட்டுக்கொண்டாள். சிறிது நேரம் பேசிக்கொண்டிருந்த பிறகு நாளை கொலு வைக்கும் நிகழ்ச்சியை பற்றி சொல்லி மகளை அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொண்டனர். நாளை கூட்டம் அதிகமாக இருக்கும், அதனால் என் தங்கை அபியையும் உங்களையும் 2 நாள் கழித்து வந்து கொலுவிற்கு அழைத்துச் செல்கிறேன் என்றார் நடராஜன். அபிராமி ஏதோ சொல்ல முயல அதற்குள் நடராஜன் முந்திக் கொண்டார். அதற்கு என்ன, பரவாயில்லை தனா, அபிக்கும் ஒரு 5 நிமிடம் 10 நிமிடத்திற்கு மேல் உட்காரவோ நிற்கவோ முடியாது. அதனால் இருக்கும் வரை அவள் பாட்டுக்கு இங்கேயே நிம்மதியாக இருக்கட்டும் என்று சொன்னவரின் குரலில் அவருடைய கட்டுப்பாட்டையும் மீறி சிறிது தழுதழுப்பு வந்துவிட்டது. அதை நன்கு உணர்ந்த தனசேகரன் தம்பதியினர் அதை எதையும் காட்டிக்கொள்ளாமல் சம்பந்திகள் இருவரிடமும் விடை பெற்று கிளம்பினர். பெற்றோர் கிளம்பியவுடன் ஸ்ருதிக்கு போன் செய்த காவ்யா 2 நாட்களுக்கு முன் தான் வாங்கி வந்த உடைகளை அணிந்து நவராத்திரிக்கு கலக்கப் போவது பற்றி சொல்லிக் கொண்டிருந்தாள். மேலும் தன் அம்மா வீட்டு நவராத்திரி விசேஷத்தை பற்றி சொன்னவள் ஸ்ருதியையும் அங்கு வருமாறு அழைப்பு விடுத்தாள். மறுநாள் காலையிலேயே தன் அம்மா வீட்டுக்கு செல்வதற்கு மிக அழகாக தயாரானாள். வேண்டுமென்றால் நீங்களே சமைத்து சாப்பிட்டுக் கொள்ளுங்கள் என்று மாமனாரை பார்த்து சொன்னவள் வேலைக்காரி விமலாவுக்கு சில நாட்கள் விடுப்பு கொடுத்தாள். தான் ஊரில் இல்லாத போது தன் மனைவி காரை எடுக்கக்கூடாது என்பதால் கார் சாவியை தன்னுடனேயே எடுத்துச் சென்றிருந்தான் சம்பத். கார் சாவியை எடுத்துச் சென்றதற்காக அவனை திட்டியபடி ஒரு வாடகை காரை புக் செய்தாள் காவ்யா.
அம்மா வீட்டை அடைந்தவுடன் நான் தான் இந்த வீட்டின் செல்ல இளவரசி என்ற கர்வத்தோடு உள்ளே நுழைந்தாள். வீட்டுக்குள் நுழைந்தவள் முதலில் கேட்டது அண்ணி ராகவியின் குரலைத்தான். யாரிடம் இவ்வளவு கடுமையாக கத்திக் கொண்டிருக்கிறாள் என்று நினைத்தபடி உள்ளே சென்று பார்த்தவளுக்கு பேரதிர்ச்சி காத்திருந்தது. ஏனென்றால் ராகவிக்கு முன்பாக அவளுடைய அம்மா மேகலாதான் அமைதியாக நின்று கொண்டிருந்தாள். உங்க விருப்பப்படியெல்லாம் என்னால் ஆட முடியாது. இன்னைக்கு கொலுவுக்கு ஏன் விருப்பப்படி சன்னா சாட்டு தான் வைப்பேன். நீங்க சொல்றபடி பாசி பயிரெல்லாம் வைக்க முடியாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தா பூஜையில கலந்துக்கங்க, இல்லைன்னா ஒரு ஓரமா போய் உட்காருங்க என்று மேகலாவை பார்த்து கத்தி கொண்டிருந்தாள் ராகவி. உள்ளே காவ்யா வந்து நிற்பதை கூட சட்டை செய்யாமல் தன் மாமியாரிடம் கத்தி கொண்டிருந்தாள் ராகவி. அண்ணி என்று காவ்யா ஏதோ சொல்ல ஆரம்பிக்க அவளுடைய கையை பிடித்து வெளியே அழைத்து கொண்டு வந்து விட்டாள் மேகலா. காவ்யாவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இருப்பினும் அம்மா தன் கையை பிடித்து அழுத்தியதால் பொங்கி வந்த கோபத்தை அடக்கிக் கொண்டு தன்னை அமைதிப்படுத்திக் கொள்ள ஆரம்பித்தாள். அப்போது பூஜைக்கான பொருட்களுடன் உள்ளே நுழைந்த தனசேகரன் மகளை பார்த்து மகிழ்ச்சியோடு அவள் அருகில் வந்தார். அங்கு வந்த ராகவி, இன்னும் எத்தனை வேலை கிடக்கு, இவ்வளவு சாவகாசமா பொருள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா மற்ற வேலையெல்லாம் யார் செய்வா? உங்கள் மகள் வீட்டில் இருக்கிற மாதிரி இந்த வீட்டுல வேலைக்காரியா இருக்கா? உங்க கொஞ்சல் குலாவல் எல்லாம் அப்புறமா வச்சுக்கோங்க. ராகவி தனசேகரனிடம் பொரிந்து கொண்டிருந்த போது ஸ்ருதி உள்ளே வந்தாள். அம்மாவோடு நின்றிருந்த காவியா முகத்தில் சுரத்தே இல்லாமல் எழுந்து சென்று ஸ்ருதியை வரவேற்றாள். தலை குனிந்தபடி நின்றிருந்த மேகலாவும் தனசேகரனும் தயக்கத்துடன் அவளை வரவேற்றனர். காவ்யாவிற்கு அவளுடைய பெற்றோர்களை இந்த நிலையில் பார்க்க மிகவும் வருத்தமாக இருந்தது. இவர்கள் ஏன் இப்படி இருக்கிறார்கள்? மருமகளுக்கு ஓங்கி ஒரு அறை கொடுக்க வேண்டியது தானே என்று எண்ணினாள். சில நொடிகளில் வெளியே வந்த ராகவி, வீட்டை துடைக்கணும், அடுப்படியில எவ்வளவு வேலை கிடக்கு, பாப்பாத்தி அக்கா மாடு வந்துருச்சு, கட்டுனா கட்டு கட்டலன்னா போன்னு சொல்ற மாதிரி உங்க வீட்டுக்காரர் பொருளை மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு. மீதி வேலையெல்லாம் என்ன தன்னால நடந்துடுமா? இதையெல்லாம் சரியா செய்ய முடியலன்னா எதுக்கு கொண்டாடுறீங்க? வெந்ததை தின்னுட்டு வெட்டியா உட்கார்ந்திருக்க வேண்டியது தானே என்று மீண்டும் தன் மாமியாரிடம் வந்து கத்தி கொண்டிருந்தாள் ராகவி. அவ்வளவுதான். காவ்யாவின் பொறுமை எல்லை கடந்தது. கடும் கோபத்துடன் வெடித்து எழுந்தவள் தன் அண்ணி ராகவியை நோக்கி கையை ஓங்கியபடி சென்றாள். குறுக்கே வந்த அவளுடைய அண்ணன் பரத் அவளுடைய கையை இறுக்கமாக பற்றியபடி, என் வீட்டுக்கு வந்து என் மனைவியை அடிக்க கையை ஓங்குறியா? உனக்கு என்ன அவ்வளவு திமிரா என்றான்.
என்னது இது உன் வீடா என்று அடங்காத கோபத்துடன் அம்மா அப்பாவின் பக்கம் திரும்பியவள், என்னம்மா என்னப்பா ரெண்டு பேரும் வரமுறை இல்லாம பேசிக்கிட்டே போறாங்க, நீங்களும் அமைதியா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. பெரியவங்க மேல கொஞ்சம் கூட மரியாதையோ பயமோ இல்லையே இவங்களுக்கு. உங்களை எவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க. நீங்க இவங்க ரெண்டு பேருக்கும் 4 அறை கொடுத்தாதான் கொஞ்சமாவது புத்தி வரும். அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டாங்கிறது உங்களுக்கு தெரியாதா? இல்லனா ரெண்டு பேரும் கிளம்புங்க, ஏன் வீட்டுக்கு போகலாம், சம்பத் உங்களை ரொம்ப நல்லா பாத்துக்குவாரு என்று கோபத்துடன் சொல்லிக் கொண்டிருந்தாள். அதுவரை அமைதியாக நின்று கொண்டிருந்த மேகலா மகளின் பக்கத்தில் வந்து அவள் கன்னத்தில் பலார் என்று ஒரு அறை விட்டாள். வலியும் திகைப்பும் ஒரு சேர கண்களில் நீருடன் அம்மாவை பார்த்த காவ்யா, என்னம்மா உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடித்து விட்டதா? அண்ணியை அறைவதற்கு பதிலாக என்னை அறைகிறீர்களே என்று வெடித்தாள். உங்க அம்மா ரொம்ப தெளிவாத்தான் இருக்கா, அறை சரியான இடத்துல தான் விழுந்திருக்கு காவ்யா என்று சொன்ன தந்தையை பார்த்து ஒன்றும் புரியாமல் விழித்தாள் கன்னத்தை பிடித்தபடி. நீ உன் மாமனார் மாமியாரை எத்தனை நாட்களாக கொடுமைப்படுத்துகிறாய் என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் 2 நாட்களுக்கு முன்பு ஒரு சுக்கு காஃபிக்கு நீ அவரை படுத்திய பாட்டை பார்த்த பிறகு இப்படி ஒரு கேவலமான பிறவியின் தந்தையாக இருப்பதை விட சாவதே மேல் என்று எனக்கு தோன்றியது. வயோதிக காலத்தில் இருக்கும் தன் மனைவிக்கு அவர் ஆசையாக வாங்கி வந்த சேலையை நீ வாங்கி வந்ததாக என்னிடம் கொடுத்தாயே, அப்போதே நானும் செத்திருக்கலாம் என்று தன் பங்குக்கு சொன்னாள் மேகலா. திகைத்து போய் அம்மாவையும் அப்பாவையும் பார்த்து கொண்டிருந்தாள் காவ்யா. தனசேகரன் தொடர்ந்தார். உன்னிடம் அவர்கள் படும் கொடுமையை பார்க்கும்போது ராகவியும் பரத்தும் ஒன்றுமே இல்லை என்று தெரிகிறது. நல்ல வேளை அவர்கள் எங்களுக்கு உணவிலும் உடையிலும் எந்த குறையும் வைப்பதில்லை. நடப்பதையெல்லாம் பார்த்து கொண்டு அங்கு நின்றிருந்த ஸ்ருதி தன்னை யாரோ சாட்டையால் அடிப்பது போல உணர்ந்தாள். சட்டென்று அங்கிருந்து கிளம்பவும் முடியாமல் எதுவும் பேசவும் முடியாமல் அசௌகரியமாக இருந்தது அவளுக்கு. தன்னுடைய அம்மாவும் அப்பாவும் பேசியதை கேட்ட காவ்யாவிற்கு தன்னை நம்பிய சம்பத்திற்கு எவ்வளவு பெரிய துரோகம் செய்திருக்கிறோம், வாயில்லா பூச்சிகளான தன் மாமனார் மாமியாரை எவ்வளவு கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்தவள் தன்னையே வெறுக்க ஆரம்பித்தாள். தன்னிச்சையாக ஸ்ருதியின் கண்களை சந்தித்தன காவ்யாவின் கண்கள். ஸ்ருதியின் கண்களிலும் குற்ற உணர்ச்சி குடிகொண்டிருந்தது. நேராக தன் அண்ணி ராகவியிடம் சென்றவள், அண்ணி, என் அம்மா அப்பாவை உங்க அம்மா அப்பாவா பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லும் அருகதை எனக்கு இல்லை. ஆனாலும் உங்களிடம் மண்டியிட்டு கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து அவர்கள் மனதை நோகடிக்காதீர்கள்.
நல்லபடியாக பார்த்து கொள்ளுங்கள். நான் செய்த தவறை நீங்களும் செய்து விடாதீர்கள் என்று கெஞ்சினாள். அண்ணன் பரத்திடம் சென்றவள், அண்ணா, என் கணவர் மிகவும் நல்லவர். அவருடைய அம்மா அப்பாவை நான் நல்லபடியாக பார்த்து கொள்வேன் என்று நம்பினார். அவருடைய நம்பிக்கைக்கு நான் பெரும் களங்கத்தை உருவாக்கிவிட்டேன். இனி ஒரு நாளும் இந்த தவறை செய்ய மாட்டேன். தயவு செய்து நீங்களும் கொஞ்சமாவது அம்மா அப்பாவிற்காக பாருங்கள் என்று சொன்னவள் தன் பெற்றோரிடம் திரும்பினாள். அம்மா, அப்பா, நான் என் வீட்டில் வினையை விதைத்துவிட்டு உங்கள் வீட்டில் திணை விளைய வேண்டும் என்று எதிர்பார்ப்பது என்னுடைய மிகப்பெரிய அகங்காரம். இருவரும் என்னை மன்னித்து விடுங்கள். அம்மா, நான் அன்று உங்களிடம் கொடுத்த சேலையை திருப்பிக் கொடுங்கள். நான் உடனே வீட்டுக்கு சென்று என் மாமியாரையும் மாமனாரையும் பார்க்க வேண்டும். அவர்கள் ஒருவேளை என்னை அன்றே அறைந்திருந்தால் நான் மிக பெரும் கொடுமைக்காரியாக மாறியிருப்பேன். ஆனால் அவர்களின் அன்பும் அமைதியுமே என்னை 1000 குத்தூசிகளாக மாறி குத்துகின்றன. அவர்களுக்கு நான் செய்த கொடுமைக்கு கொஞ்சமாவது பரிகாரம் தேட வேண்டும். அனைவரும் என்னை தயவு செய்து மன்னித்து விடுங்கள் என்று கண்ணீருடன் சொன்னவள் தன் தாயிடமிருந்த அந்த புடவையை பெற்றுக்கொண்டு கிளம்ப தயாரானாள். அதுவரை அங்கு அமைதியாக என்ன செய்வது என்று திகைத்து போய் நின்றிருந்த ஸ்ருதி ராகவியிடம் சென்று, நானும் காவ்யாவும் செய்த தவறை நீங்களும் செய்து விடாதீர்கள் என்று கைகூப்பி வேண்டினாள். பின் தனசேகரன் தம்பதியிடம் வந்தவள், ஆன்ட்டி, அங்கிள், காவ்யாவுடன் என்னையும் சேர்த்து மன்னித்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள். அவர்கள் இருவரும் கிளம்பியதும், ராகவி, உனக்கு ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம் போ என்று மேகலா சொல்லிக் கொண்டிருக்க, அதைவிட நம்ம குடும்பம்தான் எனக்கு பெருசு என்று சொன்னாள் ராகவி. மனைவியை பார்த்து கண்ணடித்த மகன் பரத்தின் முதுகில் ஓங்கி ஒரு அடி வைத்தார் தனசேகரன். அப்பா, நீங்க என்னை அடிச்சிட்டீங்கல்ல, இருங்க உங்களை அம்மா கிட்ட மாட்டி விடுகிறேன் என்று சொன்னவன் கிச்சனுக்கு சென்றான். வெளியே வந்தவனின் கையில் ஒரு கவர் இருந்தது. அதை அம்மாவிடம் கொடுத்தவன், அம்மா, உள்ள என்ன இருக்குன்னு பாருங்க, அப்பா உங்களுக்கு தெரியாம யாருக்கோ புடவை வாங்கி வச்சிருக்கார் என்று சொன்னான். கோபம் போல முகத்தை வைத்து கொண்ட மேகலா, ஏங்க நேத்தே இந்த புடவையை எனக்கு கிஃப்ட் பண்ணத பரத் கிட்ட சொல்லலையா என்று கேட்டாள். தனசேகரனும் ராகவியும் சிரித்து கொண்டிருக்க பரத் அசடு வழிந்து கொண்டிருந்தான். தன் வீட்டுக்கு சென்ற காவ்யா மிகவும் சங்கடத்துடன் வீட்டுக்குள் நுழைந்தாள். அப்போதுதான் நடராஜன் ஒரு தயிர் சாதம் பார்சல் வாங்கி வந்திருப்பார் போல. அதை பிரித்து ஒரு தட்டில் வைத்து மனைவியிடம் நீட்டிக்கொண்டிருந்தார். உள்ளே வந்த மருமகளை பார்த்து, நான் வீட்டில் எதையும் தொடவில்லை மருமகளே, ஒரே ஒரு தயிர் சாதம் மட்டும்தான் வாங்கி வந்தேன் என்று சொல்லிக்கொண்டே எழுந்து நிற்க அவர் காலில் விழுந்தாள் காவ்யா. கையில் இருந்த புடவையை அவரிடம் கொடுத்து, மாமா, அத்தை நான் பண்ணிய கொடுமையை இந்த உலகத்துல யாருமே மன்னிக்க மாட்டாங்க.
உங்களால என்னை மன்னிக்க முடியுமா என்று கண்ணீருடன் மண்டியிட்டு கேட்டாள். கையில் இருந்த தட்டை ஸ்டூலின் மேல் வைத்துவிட்டு எழுந்த அபிராமி, காவ்யா என்ன இது, சின்ன பிள்ளைத்தனமா? அதெல்லாம் ஒண்ணுமில்ல, பரவாயில்லை, எழுந்திரு என்று அவள் தலையில் கை வைத்தபடி சொன்னாள். நடராஜனும், எழுந்திருமா மருமகளே, மருமகளா வந்தாலும் நீயும் சம்பத்தும் எங்களுக்கு வேற வேற இல்லை, நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்களோட ஆசை என்று தழுதழுக்க கூறிக்கொண்டிருந்தார். எழுந்து கிச்சனுக்குள் சென்ற காவ்யா கைகளை கழுவிக்கொண்டு வறுத்த வத்தல் வைக்கப்பட்டிருந்த டப்பாவோடு மாமியாரிடம் வந்தாள். அத்தை, வெறும் தயிர் சாதம் சாப்பிட முடியாது, இந்த வத்தலோடு சேர்த்து சாப்பிடுங்கள். சாப்பிட்டு முடித்து கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்து கொண்டு மாமா உங்களுக்காக வாங்கியிருக்கும் இந்த புது சேலையை கட்டிக்கொள்ளுங்கள். நாம் அனைவரும் அப்பா வீட்டு கொலுவுக்கு போகலாம் என்று சொன்னவள், மாமா உங்களுக்கும் எனக்கும் இப்போது நூடுல்ஸ் செய்து வருகிறேன். இன்னும் 10 நாட்களில் உங்கள் மகன் டெல்லியிலிருந்து வந்து விடுவார். அதற்கு முன் நன்கு சமைக்க கற்றுக்கொள்கிறேன். அதுவரை அட்ஜஸ்ட் செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னவள் சமையலறையை நோக்கி சென்றாள். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்பது போல நடராஜன் அபிராமி தம்பதியரின் பொறுமை வீண் போகவில்லை. தங்கள் மருமகளை தூற்றாமல் காட்டிக் கொடுக்காமல் நல்வழிப்படுத்தி விட்டனர். கதையை கேட்ட படித்த அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.